ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பிரிந்து சென்ற கணவன் அல்லது மனைவியை அவங்களா மனம் திருந்தி தேடி வர வைக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பூஜை பிரயோக முறையை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Shakti Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த சூழ்நிலைக்கு நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறதுனா, சாமி இந்த மாதிரி வந்து என்னுடைய கணவன் என்னை விட்டுட்டு போயிட்டார், இல்லை மனைவி விட்டுட்டு போயிட்டாங்க, இல்லை இந்த மாதிரி வந்து வேறு யாராவது வந்துட்டு வசியத்தில் மாட்டிட்டு இருக்காங்க, இல்லை கள்ளக்காதல் இந்த மாதிரியான ஒரு இதில் இருக்கிறாங்க, இல்லை வேறு யாராவது சொல்லிக் கொடுத்து பிரித்து வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. நாங்களும் நிறைய பக்கம் போய் பார்க்குற சாமி, எங்கெங்கே அவங்களும் மை தர்றாங்க, என்னென்னமோ பூஜைகள்லாம் செஞ்சு இது பண்ணுறாங்க, ஆனால் வந்து சொல்லிக்கக்கூடிய அளவுக்கு எந்த ஒரு பலனுமே இல்லை சாமி அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறதுனால உங்களுக்காக நான் இந்த பதிவு வந்து முழு விளக்கத்தோடு சொல்கிறேன். சரிங்களா? இதை வந்து செய்கிறது நம்ம பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே வந்துட்டு ரொம்பவுமே எளிமையான ஒரு பிரயோக முறை இது. ஆனால் இதனுடைய சக்தி அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அபரிவிதமாக இருக்குன்னு சொல்லி சித்திரங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கிரகண நேரத்தில் பண்ணலாம், இல்லைன்னா அமாவாசை நாள் அன்னைக்கு பண்ணலாம். இப்போ அந்த மாதிரியான நாட்களில் முதல்ல என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆணைக்கம்பட்ட சட்டி ஒன்று வாங்கிட்டு முறையாக வந்து அதை வந்து நல்லா சுத்தி பண்ணிக்கணும். சுத்தி பண்ணிவிட்டு அதற்குள்ளே வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அழிஞ்சி விதை தைலம் அது எப்படி செய்யணும்னு இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் கொடுத்துருக்குறேன், அந்த இதை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அந்த அழிஞ்சி விதை தைலத்தை வந்து முறையாக அதற்குள்ளே வந்து நல்லா வந்துட்டு அதற்குள்ளே நல்லா தடவி விட்டுட்டு இந்த பூஜை முழுக்க முழுக்க வீட்டுக்கு வெளியே தான் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுவும் அந்த பிரிந்து சென்ற நபரினுடைய எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் பண்ணிங்கன்னா ரொம்ப அதிக சிறப்பு, மிக விரைவில் பலன்கிறத பார்க்கலாம். இப்போ அந்த மாதிரியான பகுதிகளில் வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு வேப்ப மரம் வேப்ப மரம் அரச மரம், சரிங்களா, இது ரெண்டுமே சேர்ந்த மாதிரி வளர்ந்துருக்கும். ஒரு சில இடங்களில் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரியான ஏதாவது மரங்கள் வந்து வளர்ந்துருக்குதான்னு பார்த்துட்டு முறையாக அதனுடைய வடக்கு திசையில் வந்துட்டு பீடம் அமைக்கணும். அந்த இடத்த நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு அந்த இடத்துல வாசனை திரவியங்கள் நல்லா மஞ்சள் நீர், பன்னீர் இதெல்லாம் நல்லா தெளித்து விட்டு அந்த இடத்த சுத்தம் பண்ணி விட்டுட்டு நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக பச்சரிசி மாவுனால வரைஞ்சிக்கணும். வரைஞ்சிட்டு அந்த ஆனைகன் பட்ட சட்டி இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து மூன்று துளைகள் மட்டும் இட்டுக்கணும். மூன்று துளைகள் விட்டுட்டு அந்த எந்திரம் வரைஞ்சிருக்கீங்களா, அதனுடைய மையப்பகுதியில் வில்வ ஓடு, சரிங்களா, வில்வ ஓடு வந்து ஒரு சில நாட்டு மருந்து கடைகளில் விற்பாங்க, அதை நீங்கள் காசு கொடுத்து வாங்கிக்கலாம். வில்வ ஓடுன்னு வாங்கி அதை வந்து வச்சு அதற்குள்ளே காராமசு நெய் விட்டு தீபம் ஏற்றி முறையாக அதற்கு மேலே வந்து என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, இந்த ஆனைக்கன் பட்ட சட்டி, அதாவது வந்து அழிஞ்சு விதை தைலம் தடவி ஆனைக்கன் பட்ட சட்டியை வந்து குப்பரை கவுத்துற மாதிரி வச்சுட்டு முறையாக அதற்கு உண்டான தூப தெய்வங்கள் படையலெல்லாம் கொடுத்து இதுக்கு உண்டான மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். இந்த மந்திரத்தை வந்து உச்சாரணம் கொடுக்கணும். இப்போ கிரக நேரத்தில் பண்ணுற மாதிரி இருந்தால் கிரக நேரம் முடியிற வரைக்கும் பண்ணணும். இதே நீங்கள் அமாவாசை நாள் அன்னைக்கு பண்ணுற ஆரம்பிக்கிற மாதிரி இருந்ததுன்னா பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். மந்திர உச்சாரணம் கொடுத்து பூஜைகள் செய்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் இந்த பூஜைகள் செய்யும் பொழுது என்ன ஆகுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த பூஜையில் வைக்கக்கூடிய சங்கல்பத்தை வந்து அங்கே இருக்கக்கூடிய தெய்வ தேவதைகளை வந்துட்டு ஏற்றுக்கிட்டு முறையாக வந்து உங்களுடைய பிரிஞ்சு சென்ற நபரை வந்து மனம் திருந்தி அவங்களா தேடி வர வைக்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்கி அதுவாக கொண்டு வந்துடும் சொல்லி சித்திரங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை முறையாக தக்கன குருமால்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.